எவ்வளவு அழகா சாந்தமா இருக்கால இந்த பொண்ணு. முகத்துல ஏதோ ஒரு சக்தி தெரியுது.
என்னாச்சு பாப்பா? ஏன் ஒரு மாதிரியா இருக்க?
பெரிய பிரச்சனை வந்துருச்சு. என்ன பண்றதுன்னு எனக்கு புரியவே இல்லை.
ஏன், என்ன பிரச்சனை?
இந்த பொம்மைங்கெல்லாம் இருக்கே, இதையெல்லாம் நானே தயார் பண்ணேன்.
உண்மையாவா? இதுல வருத்தப்பட என்ன இருக்கு? நீ பண்ண பொம்மைங்க எல்லாமே ரொம்ப அழகா அற்புதமா இருக்கு. உண்மையிலே நீ ஒரு சிறந்த படைப்பாளி.
உண்மையா?
ஆமா, உண்மைதான், சத்தியமா சொல்றேன்.
அப்படி இருந்தும் யாருக்காச்சும் எனக்கு பிடிச்ச பொம்மையை விற்கலான்னு இருந்தா அவங்க வேற பொம்மையை கேக்குறாங்க. நான் ஒரு பொம்மையை விற்கலான்னு பார்த்தா அவங்க வேற ஒரு பொம்மையை கேக்குறாங்க. ஒருத்தர் சொல்றாரு இந்த பொம்மையோட தலை நல்லா இருக்குன்னு, இன்னொருத்தர் சொல்றாரு இந்த பொம்மையோட கை குட்டையா இருக்குன்னு. சில பேருக்கு பொம்மைங்களுக்கு போட்ட துணி பிடிக்கல, சில பேருக்கு இதோட அலங்காரம் பிடிக்கல. நான் எவ்வளோ நேர்மையா கஷ்டப்பட்டு பண்ணேன், ஆனா அது யாரும் யோசிக்கவே இல்லையே. இந்த பொம்மைய பண்றது விட்டுறலாம்னு நினைக்கிறேன்.
அட ஏன், நீ எதுக்காக அப்படி யோசிக்கிற? இந்த உலகத்துல எல்லாருடைய விருப்பமும் ஒரே மாதிரி இருக்கணும்னு சட்டம் ஒண்ணும் இல்லையே. யார் என்ன சொன்னாலும் எப்படி யோசிச்சாலும் உன்னோட தனித்தன்மை உனக்கு இருக்கும் இல்லையா? நீ திறமை வாய்ந்த ஒரு உன்னதமான படைப்பாளி. அப்படியே எல்லாருக்கும் உன்னோட திறமை புரியணும்னு அவசியம் இல்லையே. யாருக்காவது உன்னோட திறமை புரியலன்னா அது அவங்களுக்குள்ள இருக்கிற கோளாறு தான். அதுக்காக நீ உன்னோட திறமையையோ இல்ல உன்னையோ சந்தேகப்படுறது சரியில்லம்மா. அதே சமயத்துல பின்வாங்க கூடாது. இனி எனக்கு இது வேண்டவே வேண்டான்னு நான் இன்னைக்கே ராஜினாமா கடிதத்தை அனுப்பி வச்சிடுறேன். விலகக்கூடாது.
ரொம்ப நன்றி.
எதுக்கு நன்றி?
நான் பின்வாங்க கூடாதுன்னு, தோல்வியை ஒத்துக்க கூடாதுன்னு எனக்கு புரிய வச்சதுக்கு. இந்தா இந்த பொம்மை உனக்காக. மங்களம் உண்டாகட்டும்.
ஆஹா.
குருஜி குருஜி,
குருஜி,
ஷபாஸ் குருஜி ஷபாஸ். நான் என்ன சொல்ல வரேன்னா, இன்னைக்கு எவ்வளவு பிரமாதமா தர்பார்ல நீங்க அந்த பண்டிதனை அவமானப்படுத்தினீங்க. அவனுக்கு அவனுடைய இடம் எதுன்னு நீங்க தெரியப்படுத்துனீங்க.
என்ன நினைச்சுக்கிட்டு நீங்க அவனுக்கு தெரியப்படுத்துனீங்க? என்னதான் இருந்தாலும் நீங்க நீங்க தான், அவன் அவன் தான்.
ம்,
மாத்தி சொல்லிட்டேனா, அவன் அவன் தான், நீங்க நீங்க தான். ரொம்ப ஆனந்தமா இருக்கு. ஆமா, ஆனந்தம் வந்துருச்சா?
வந்துருச்சு ஆனந்தம்.
நான் உங்களை கேக்குறேன் குருஜி, உங்களோட பக்தன் ஆனந்த கிருஷ்ணன் வரணும் இல்லையா? அவன் வந்துட்டானான்னு கேட்டேன். அவன்கிட்ட நீங்க சொன்னீங்க இல்ல, வீட்டுக்கு தேவையான சமையல் பொருட்கள் எல்லாம் வாங்கிட்டு வர சொல்லி.
ஆஹா,
அது என்னடா குருஜி, எப்ப நீங்க நாசமா போயிட்டீங்களோ, அதாவது எப்ப இங்க திருட்டு நடந்துச்சோ அன்னிலிருந்து ஒழுங்கா சாப்பிடவே இல்லை. வடை பாயசம் இதெல்லாம் எப்படி இருக்குன்னு எங்களுக்கு மறந்தே போச்சு.
கவலைப்படாதீங்க கவலைப்படாதீங்க. இன்னைக்கு நல்லா வயிறார விருந்து சாப்பாடே சாப்பிடலாம். என்னோட சிஷ்யன் ஆனந்த கிருஷ்ணன் சமையலுக்கு தேவையான பொருட்களை அனுப்பி வச்சிருப்பான். உங்க குருமாதா சமையலும் செஞ்சு வச்சிருப்பா. சாப்பிடுங்கடா, உங்க இஷ்டம் போல சாப்பிடுங்க.
ஆகட்டும் குருஜி, சீக்கிரமா நீங்க குருமாதாவை கூப்பிடுங்க. எங்க ரெண்டு பேருக்கு பயங்கரமா பசிக்குது குருஜி.
குரு மாதாவை கூப்பிடுங்க குருஜி.
கூப்பிடுறேன் கூப்பிடுறேன். ஆ, உள்ள என்ன பண்ணிட்டு இருக்க? கூப்பிடுறது கேக்குதா?
இதோ வரேன். இங்கதான் இருந்தேன், இங்கதான் இருக்கேன், இனி இங்கதான் இருப்பேன்.
ம்,
உங்க காலடியோட சொர்க்கத்தை விட்டுட்டு நான் வேற எங்க போயிடுவேன் சுவாமி? உங்களுக்கு ஜெயம் உண்டாகட்டும்.
சரி சரி சரி, இருக்கட்டும். ஆமா, என்னோட சிஷ்யன் ஆனந்த கிருஷ்ணன் சமையலுக்கு தேவையான பொருட்களை அனுப்பி வச்சானா?
ஆமா சுவாமி, அனுப்பி வச்சாரு.
அப்ப சமையலை பண்ணி முடிச்சிட்டேன்னு சொல்லு.
ஆமா சுவாமி, பண்ணிருக்கேனே.
என்ன பண்ணிருக்க சொல்லு?
கிட்டத்தட்ட எல்லாத்தையும் பண்ணி வச்சுட்டேன் சுவாமி. அதிரசம், வடை, லட்டு, பாயசம், அப்புறம்
போதும் மாதா, இதுக்கு மேல நாங்க உங்களை கஷ்டப்படுத்த விரும்பல. சீக்கிரமா உள்ள போங்க, இலைய வச்சு பரிமாறுங்க, நாங்க வந்து விடுந்துடுறோம் மாதா.
என்ன பைத்தியக்கார மாதிரி பேசிக்கிட்டு இருக்கே நீ?
நீ சொல்ற வரைக்கும் நான் காத்திருப்பேன் நினைச்சியா? நான் சமையலை முடிச்சு இலைய போட்டு பரிமாறியாச்சு. அவங்களும் சாப்பிட்டுட்டு திருப்தியா கிளம்பியும் போயாச்சு.
நல்லதா போச்சு. போயாச்சா?
ஆமா பிரபு.
யார் சாப்பிட்டு போனாங்க? நான் இப்பதானே.
ஐயோ, நீங்க தப்பா எடுத்துக்காதீங்க சுவாமி. வீட்டுக்கு விருந்தாளிங்க வந்திருந்தாங்க. அவங்கள உள்ள கூப்பிட்டு சாப்பாடு போட்டேன். வயிறு நிறைய சாப்பிட்டுட்டு உங்களை ஆசீர்வாதம் பண்ணிட்டு இப்பதான் கிளம்பி போனாங்க.
யாரு
அவங்கதான் நூத்தி ஒரு பிச்சைக்காரங்களை நான் சாப்பாட்டுக்காக வீட்டுக்கு வர சொல்லியிருந்தேன்ல. ஆமா பிரபு, இந்த வீட்டோட நிம்மதி ஆனந்தத்துக்காகவும் உங்களை பிடிச்சிருக்கிற கெட்ட கிரகம் விலகிறதுக்காகவும் நான் சபதம் எடுத்துக்கிட்டேன். எப்படியும் இன்னைக்கு நான் என் சபதத்தை நிறைவேற்றி முடிச்சிட்டேன். சந்தோஷமா இருக்கு. வேணா நீங்களே பாருங்களேன், இனிமே இந்த வீட்டுல எல்லாம் நல்லதாவே நடக்கும். ஆ, என்ன சுவாமி?
அப்ப நான் நான் என்னத்த சாப்பிடுறது?
இல்ல, நீங்க தான் ஒரு வாரத்துக்கு எதுவும் சாப்பிட முடியாதே.
ஏன் ஏன் சாப்பிட முடியாது?
சபதம் சுவாமி, சபதம். இந்த சபதம் நிறைவேறி உங்களை பிடிச்ச கெட்ட கிரகம் எல்லாம் தூரமா போகாத வரைக்கும் அன்னம் தண்ணின்னு நீங்க எதையுமே தொடவே கூடாது. சுவாமி, நீங்க மனசை தளர விடாதீங்க சுவாமி.
நாங்க ரெண்டு பேரும் அண்ணன் தண்ணி சாப்பிடலாமா குருமாதா?
ஆ, நீங்க ரெண்டு பேரும் சாப்பிடலாம்.
கடவுள் காப்பாத்திட்டாரு.
இருங்க, நீங்க ரெண்டு பேரும் எனக்கு ஒரு வேலை பண்ணியாகணும். அடுத்து நான் மிச்சம் இருக்கிற பிச்சைக்காரங்களுக்கு சாப்பாடு போடுவேன் இல்லையா, அப்ப நீங்க ரெண்டு பேரும் அந்த பந்தியில உட்கார்ந்து சாப்பிடுங்க.
அப்படின்னா
இல்ல சுவாமி, நீங்க அவங்களோட உட்கார்ந்து சாப்பிட முடியாது. ஆ, நீங்க எவ்வளவு சீக்கிரம் முடியுமோ அவ்வளவு சீக்கிரம் போய் சமையல் சாமானுக்கு ஏற்பாடு பண்ணுங்க. வீட்ல ஒரு பருக்க சாதம் கூட மிச்சம் இல்ல. இன்னும் பிச்சைக்காரங்க வேற வரிசையில காத்துக்கிட்டு இருக்காங்க. ஆ சுவாமி, நீங்க எவ்வளவு சீக்கிரம் முடியுமோ அவ்வளவு சீக்கிரம் குளிச்சுட்டு பூஜை பண்றதுக்கு வந்துருங்க. நாம இப்ப ஆரம்பிச்சு விடிய கால வரைக்கும் மந்திர ஜபத்தை பண்ணிக்கிட்டே தான் இருக்கணும்.
நீ ஏன் பண்ண, நான் எதுக்கு?
அத நீங்க தான் பண்ணியாகணும் சுவாமி, அதுவும் சீர்சாசனத்துல. அதான் என்னோட வேண்டுதல். சீக்கிரம் வந்துருங்க சுவாமி.
குருவே,
குரு குரு,
விட்டுறாதீங்க.
குருநாதருக்கு இந்த சேவகனோட வணக்கங்கள்.
ஆ,
உங்களை மகாராஜா தர்பாருக்கு வர சொல்லியிருக்காரு.
நான் வரேன், நீ போ.
உங்களை உடனே வர சொல்லியிருக்காரு. கையோட கூட்டிட்டு வர சொல்லியிருக்காரு.
அப்படி என்ன குடிமுழுகிற விஷயம்?
அது தெரியாது குருதேவா, மகாராஜா உங்களை மட்டும் உடனே வர சொல்லியிருக்காரு.
சரி போலாம் வா.
ராத்திரி முதல் ராத்திரி, இதுதானே எனக்கு முதல் ராத்திரி. ராத்திரி முதல் ராத்திரி, இதுதானே எனக்கு முதல் ராத்திரி.
ம். உனக்கு என்னாச்சு? நீ ஏன் சந்தோஷத்துல ஒரேடியா பூரிச்சு போயிருக்க? ம்?
உன்னை பார்த்ததா ராமா, மொத்தத்துல நீ ஆசைப்பட்ட முதல் ராத்திரி வந்துருச்சுல்ல?
ஆ, நீ படுத்து தூங்க வேண்டிய நேரமும் வந்துடுச்சு. சரி, படுத்து தூங்கு.
ஐயோ வேண்டாம் ராமா. ஐயோ ராமா ராமா வேண்டாம் ராமா, தயவு செஞ்சு இப்படி பண்ணாத ராமா.
<laughs> தூங்கு பட்டு, தூங்கு.
நீ என் நண்பன் இல்ல, எதிரி எதிரி.
<laughs> நிம்மதியா தூங்கு. ம். ம்.
இந்த ஆளு ஓடுறத பார்த்தா பசி மயக்கத்தாலேயே கீழே விழுந்து செத்துருவான் போல இருக்கு. அப்ப சனியன் தொலைஞ்சதுன்னு பெருமாளுக்கு போய் மொட்டை அடிச்சுக்கலான்னு இருக்க.
ஜெய் குருமாதா.
வாழ்க வாழ்க வாழ்க.
இங்க வா. என்னடா, ஏன் என் முதுகு பின்னாடி எப்ப பார்த்தாலும் ஏதாவது பேசிக்கிட்டே இருக்கீங்க?
இந்த நட்ட நடு ராத்திரியில மகாராஜா உங்களை எதுக்காக கூப்பிட்டாருன்றதை நாங்க பேசிக்கிட்டு இருந்தோம்.
ம், ஒரே அரிக்குது முட்டாள் எனக்குடா.
மகாராஜாக்கா? எங்க
உள்ளங்கையில.
என்னது?
அப்படியா?
எங்க இருந்துன்னு தெரியல, ஆனா நிறைய சொத்து வரப்போகுது.
வர வரும் குருஜி, வழிப்பறி கொள்ளக்காரனுக்கு எங்க இருந்தாவது வந்துரும்.
வாய மூடுங்க, வாங்க.
உங்களுக்கு நான் ஞாபகம் வந்தேனா?
எப்பவுமே உன் ஞாபகம்தான். ஆனா இன்னைக்கு தானே இந்த ராத்திரி வந்திருக்கு. எவ்வளவு அழகா இருக்கு தெரியுமா? இது என்ன விதமான அன்பு சாரதா? இந்த அடியில அன்பை விட பழிவாங்குற உணர்ச்சி தான் அதிகமா தெரியுது.
வாங்கிக்கங்க வாங்கிக்கங்க.
இப்பதான் நீ கொடுத்த அறைய வாங்கிக்கிட்டேனே, இதுக்கு மேல என்ன வாங்கிக்கணும்?
நான் சொல்றத காதுல வாங்கிக்கங்க. இது என்னோட அன்பு தான். ஏதோ உணர்ச்சி வசப்பட்டு.
அப்படியா? அப்படின்னா சரி.
ஏய் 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 இங்க என்ன பண்ற நீ?
என்ன பண்ணலன்னா என்ன அர்த்தம்? தூங்கல, வேலை என்ன பண்ணல?
டேய், உனக்கு தான் அம்மா பக்கத்துல மெத்தைய போட்டல.
அதானே.
நாங்க தூங்க மாட்டேன்.
ஏ ஏ ஏன் அங்க தூங்க மாட்டேங்கிற?
புது வீடுல எனக்கு தூக்கம் வர மாட்டேங்குது. நான் இங்கே தூங்கல, அது உங்க கூட.
என்ன? ஏய் அடே,
உங்களுக்கு கொஞ்சம் கூட பயமே இல்லையா? மகாராணியோட அறைக்குள்ள இன்னொரு ஆம்பளை நுழைஞ்சிருக்கான்னு தெரிஞ்சா மகாராஜா உங்களை உயிரோட சமாதி கட்டிடுவாரு. சரி, நான் இப்ப கிளம்புறேன். ஏன்னா மகாராஜா வர நேரம் ஆயிடுச்சு. திரும்பவும் நாளைக்கு சந்திக்கிறேன்.
குருஜி, அது வந்து
பேசாத. உங்ககிட்ட ஏதாவது அஸ்திரமோ மந்திரமோ இருக்கா?
என்ன?
அஸ்திரமோ மந்திரமோ இருக்கான்னு கேட்டேன். ஏதாவது ஆயுதம் இருக்கான்னு கேக்குறேன்டா முட்டாளுங்களா.
எங்க கிட்ட எப்படி இருக்கும் குருஜி? நீங்க தான் ஒரு வெத்து வெட்டாச்சே. வாய் தவறி நீங்கன்னு சொல்லிட்டேன். எங்களை பத்தி உங்களுக்கு தெரியாதா? வெறும் பயலுங்க நாங்க. எங்க கிட்ட எப்படி அஸ்திரம்லாம் இருக்கும்?
எங்க கிட்ட இருக்கிற ஒரே ஒரு ஆயுதம் உங்களுடைய கபட புத்தி தான்.
எங்களோட கபட புத்தி இவனும் வாய் தவறி உங்களோட
வாய மூடுங்க. எந்த வேலைக்கும் லாய்க்கு இல்லாதவங்க.
ம் லாமா, கதையதான் சொல்லு.
என்னடா என்னதே
தூக்க வரல, ஏதாவது கதை சொல்லலையா?
கதையா கேக்குற? எழுந்துரு.
எதுக்கு
எழுந்துரு, எழுந்துருங்கறல, மரியாதை எழுந்துரு.
ஏன்?
எடுங்க எடுங்க, அவனோட போர்வையும் தலகாணியும் எடுங்க.
இந்த அப்படி என் கூட வா, வா அப்படி. குண்டப்பா, இன்னைக்கு ராத்திரி நீ இங்க கூட இங்க தூங்க கூடாது.
எதுக்கு தூங்க கூடாது?
அதான் நான் சொல்றேன்ல.
நீ சொன்னா அதனால என்ன ஆகும்?
ஆகும்.
இங்க பாரு குண்டப்பா, இன்னைக்கு நட்சத்திரப்படி பார்த்தா இன்னைக்கு நீ எங்க கூட இருந்தீனா அப்புறம் வாழ்க்கையில உனக்கு என்னைக்கு கொத்துமணியே கிடைக்காது.
என்ன சொல்லலாமா?
ஆமா, செலியாதான் சொல்லலல். கொஞ்சம் யோசிச்சு பாரு, மணி இல்லாம உன் வாழ்க்கை எப்படி இருக்கும்? அதெல்லாம் ஒரு வாழ்க்கையா யோசிச்சு பாரு. உனக்கு மணி கிடைக்காது. மணியோட அந்த டங் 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 டங்குங்கிற சத்தமும் உனக்கு கிடைக்காது.
நீ உண்மையை சொல்லியா?
நான் ஏன் பொய் சொல்ல போறேன்? உனக்கு தான் தெரியும்ல, நான் என்னைக்கும் பொய்யே பேச மாட்டேன். ஆனா இது இன்னைக்கு மட்டும்தான், நாளைக்கு எல்லாமே சரியா போயிடும்.
பக்கா?
பக்கானா பக்கா, அப்படி ஒரு பக்கா.
அப்படின்னா சளி.
ஆ சரிதான் போ. போயிட்டா போயிட்டா. ராத்திரி ராத்திரி வீணாக கூடாது ராத்திரி.
யார் அது? நகராத. என்ன உனக்கு அடையாளம் தெரியாம இருக்க முடியுமா? நான் தான் ராஜ புரோகிதன் தாத்தாச்சாரியார். நாலா பக்கமும் எனக்கு கண்ணு இருக்கு, ஞாபகம் வச்சுக்க.
குருஜி நாலா பக்கம்னு சொல்றாரு.
இவர் இருக்கிறது ஒரு பக்கம் தானே?
அது எனக்கு தெரியும்டா. ஏ இரு, உனக்கு எவ்வளவு தைரியம் இருந்திருந்தா மகாராஜா இல்லாத நேரமா பார்த்து மகாராணியோட அந்த புறத்துக்குள்ள நுழைஞ்சு காம கேளிக்கை நடத்திக்கிட்டு இருப்ப. மகாராஜா வரட்டும், அப்புறம் பாரு. உன்னை உதைச்சு உன் தோலை உரிச்சு உப்பு கண்டம் போட்டு உன்னை அடையாளம் இல்லாம பண்ணிடுறேன்.
இது நான் தான் குருவே.
பேசுறதும் நான் தான் இங்க. உன் விதியோட விளையாடுற மரணம். இவன் மகாராஜாவோட குரல்ல ஏன் பேசிக்கிட்டு இருக்கான்?
ஏன்னா நான் மகாராஜாவே தான். இங்க பாருங்க.
மகாராஜா.
ஆமா மகாராஜா, விஜயநகரத்தோட மகாராஜா ஸ்ரீ கிருஷ்ணதேவ ராயர்.
என்ன மன்னிச்சிருங்க மகாராஜா, உங்களை எனக்கு அடையாளம் தெரியல.
இதுல உங்களுடைய தப்பு எதுவுமே இல்ல குருவே. எனக்கே என்ன அடையாளம் தெரியலன்னும் போது உங்களுக்கு எப்படி அடையாளம் தெரியும்?
ஆனா மகாராஜா, மகாராணி எதுக்காக ஏதோ மூணாவது மனுஷங்கிட்ட பேசுற மாதிரி உங்ககிட்ட பேசுனாங்க?
<laughs> உங்களுக்கு தான் நல்லாவே தெரியுமே குருவே, விளையாட்டுத்தனமா பேசுறது அவங்க குணம் இல்லையா? அதான் கொஞ்சம் வேடிக்கையா இருக்கட்டுமேன்னு என்ன வேற ஒரு பேரை வச்சு கூப்பிட்டுக்கிட்டு இருந்தாங்க.
அது சரி மகாராஜா, இப்போ இந்த மாறு வேஷம் எதுக்காக?
அதெல்லாம் இருக்கட்டும் குருவே, இந்த மாறு வேஷத்துல நான் எப்படி இருக்கேன்னு சொல்லுங்க.
ரொம்ப நல்லா இருக்கீங்க மகாராஜா, ரொம்ப நல்லா இருக்கீங்க.
யாராலையும் என்ன அடையாளம் கண்டுபிடிக்க முடியாதுல்ல?
அது முடியாது மகாராஜா, கண்டிப்பா முடியாது. மத்தவங்களை விடுங்க, என்ன மன்னிச்சிருங்க. ஒருவேளை இறந்து போன உங்க அம்மா இங்க இருந்திருந்தாங்கன்னா அவங்களாலேயே நிச்சயமா உங்களை அடையாளம் கண்டுபிடிச்சிருக்க முடியாது.
ஆமா, இறந்து போன என்னுடைய அம்மா, அவங்களுக்காக தான் நான் உங்களை இங்க வர சொன்னேன்.
இறந்து போன அம்மாவுக்காகவா?
ஆமா குருவே.
ஐயோ பாவம், கடவுள் அவங்க ஆத்மாவுக்கு சாந்தியை கொடுக்கட்டும். அவங்க தான் இல்லையே, அவங்க இறந்து போய் ரொம்ப நாள் ஆச்சே.
உண்மைதான்.
நீங்களும் இப்ப அங்கதான் போகணும்.
ஆகட்டும். எங்க போகணும்?
ஸ்வர்க்கத்துக்கு. என்னுடைய அம்மா கிட்ட நீங்க போகணும்.
ஏய், மாட்டிக்கிட்டான் கிழவன்.
அப்படியாவது இந்த பூமியோட பாரம் கொஞ்சமாவது குறையும்.
எனக்கு எனக்கு புரியல மகாராஜா. நான் அப்படி என்ன தப்பு பண்ணிட்டேன் மகாராஜா? எதுக்காக என்ன சொர்க்கத்துக்கு அனுப்பணும்னு நினைக்கிறீங்க? எனக்கு அப்படி என்ன வயசாயிடுச்சு அதுக்குள்ள போறதுக்கு? இல்ல மகாராஜா, வேண்டாம். நான் இன்னும் நிறைய அனுபவிக்க வேண்டியிருக்கு.
இந்த வயசுல அனுபவிக்க வேண்டியது நிறைய இருக்கான். மனுஷ குலமே அழிஞ்சு போனதுக்கு அப்புறமும் இவன் உயிரோட இருக்கிறதுக்கு ஆசைப்படுவான்.
ஏழு தலைமுறைக்கு சேர்ந்து இப்படியே வாழ்ந்து தொலைச்சானே.
தூக்குங்க தூக்குங்க.
எதை தூக்கணும்?
என் முந்தானைய தூக்குங்க, இல்லனா இன்னைக்கு ராத்திரி அப்படியே போயிடும்.
நீ சொல்ற மாதிரி முந்தானைய தூக்கி முகத்தை மூடணும்னா அதுக்கு முந்தானை இருக்கணுமே.
ஐயோ, நான் மறந்துட்டேன்.
சரி சரி.
இவங்க சொல்றாங்க நமக்கு மொத ராத்திரியே நடக்க கூடாதா?
ஏன்? எதுக்கு? இவங்களால எப்படி இதெல்லாம் இவ்வளவு உறுதியா சொல்ல முடியுது? எதுக்காக நாம ரெண்டு பேரும் முதல் ராத்திரியை கொண்டாடக்கூடாதா?